நாம் நினைக்கிறோம், நான் படித்தேன், நான் உழைத்தேன், அதனால் இந்த செல்வத்துக்கு சொந்தக்காரனாக ஆனேன், மில்க் என்னுடைய உழைப்பால் கிடைத்தது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ருபூபியத்தை கொண்டு ஈமான் கொண்டேன் என்று சொல்ல zero. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள செயலால், நீங்கள் நம்பிக்கையால் அதை பஞ்சர் செஞ்சிட்டேன். जो कुछ भी मिला है वो तुझसे मिला है. எதெல்லாம் எனக்கு கிடைத்ததோ ரப்பே உன்னுடைய பிச்சையால் கிடைத்தது. जो कुछ भी मिलेगा वो तुझसे मिलेगा. இனி எதிர்கால வாழ்க்கையில் எனக்கு எதெல்லாம் கிடைக்குமோ உன்னுடைய பிச்சையால் தான் கிடைக்கும். மகான்கள் சொல்லி சொல்லி அழுதாங்க. தேரி தர்கி பீக்கு சே, உன்னுடைய வாசலிலிருந்து போடப்படக்கூடிய பிச்சையான ரொட்டி துண்டுகளை கொண்டு மேரி ஹர் தின் குசர் ரஹி ஹை, என்னுடைய ஒவ்வொரு நாளுடைய வாழ்க்கையும் நடந்து கொண்டிருக்கிறது. ந கிலா ஹே தோஸ்தோं கா ந ஷிகாயத்தே ஜமானா, என்னுடைய உற்றார்களோடு என்னை தூற்றுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. காலம்தான் என்னை கொடுமைப்படுத்துகிறது என்று நான் சொல்லவும் மாட்டேன். ரப்பே உன்னுடைய வாசலில் போடக்கூடிய பிச்சையை கொண்டு தான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை நடந்தது. இப்படித்தான் உணர்ந்தார்கள். உணர்ந்தவர்கள், விளங்கியவர்கள் இப்படித்தான் பேசினார்கள். உள்ளத்தில் உள்ள எண்ணத்தை பதிய வைத்திருந்தார்கள். ஆக ருபூபியத் என்ற விஷயத்திலே பொருளாதாரம் முதுகெலும்பு என்று உலகத்தில் சொல்லப்படுகிறது. இது நம்முடைய உழைப்பால் கிடைக்கக்கூடிய ஒன்றல்ல. அல்லாஹ் தந்த பிச்சையால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்வுக்கு தேவையான மூச்சே நம்முடைய முயற்சியினால் அல்ல, அல்லாஹ் வாழ வைக்கிறான் என்று சொல்லும்போது இதுவும் எவ்வாறு ருபூபியத்தோ, உச்சநிலையிலிருந்து உள்ளங்கால் வரை வாழ்வதற்கு மூச்சு எவ்வாறு முக்கியமோ அதற்கு அடுத்து இதை சொல்கிறேன். மில்க், சொத்து, பணங்காசு, இது அடுத்த தேவை. இதுவும் எவ்வாறு நம்முடைய சுய முயற்சியினால் மூச்சையை உள்ளே வாங்கி வெளியே விட்டு வாழவில்லையோ அதுபோல் வாழ்வாதாரம் என்ற விஷயத்திலே நம்பர் 1ஆக கருதப்படக்கூடிய பணம், காசுகள், பொருளாதாரம் அல்லாஹ் போட்ட பிச்சையால் தான் வண்டி ஓடும்.